ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம்.
இயேசு கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாயிருந்த இரண்டு சகோதரராகிய பேதுரு எனப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டு கொண்டிருக்கிற போது அவர்களைக் கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். மத்தேயு நான்காம் அதிகாரம் வசனங்கள் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது.
இந்த நாளிலே நாம் கேட்ட வசனம் கூறுவது என்ன? தேவனுடைய ஒரே பேறான குமாரராக வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி நிமித்தம் மக்கள் அழைக்கப்பட்டனர். மக்களின் மனம் கர்த்தராகிய தேவனை நோக்கி திரும்ப வேண்டும். பரலோக அரசாளுகை அவர்கள் மனதுக்கு சமீபமாயிருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நாளிலே கூறினார். இதை அந்த நாளிலே கேட்டவர்கள் அநேகர். ஆனால் பாதிக்கப்பட்டவர்களோ, அந்த செய்தியினால் தொடப்பட்டவர்களோ வெகு சிலரே. அதிலும் சாதாரண பாமர மனிதர்களாக என்ன செய்வதென அறியாமல் இருந்த அந்த இருவரையே ஆண்டவர் இயேசு அழைத்தார். தம்மை பின்தொடர்ந்து வர அழைத்தார். அவர்கள் ஆண்டவரோடு வாழும் பேராசீர்வாதத்தை பெற்றார்கள். நாமும் அந்த ஆசீர்வாதத்தை பெற என்ன வழி? அவர் சொல்வதை கேட்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்வதை கேட்க வேண்டும். தொடர்ந்து அவர் சொல்வதின்படி கண்டிப்பாக நாம் இந்த உலகத்திலே செயல்பட வேண்டும். அழைக்கும் ஆண்டவராகிய இயேசுவின் சத்தம் கேட்டு அவர் சித்தத்தின்படி செய்வோமா? ஆண்டவர் தாமே அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன். God bless you.